அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதை எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா என்றோ ஒரு நாள் நமக்கு கடவுள் சில பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறார். அந்த காலத்தை வந்து நாம் வந்து பயன்படுத்தணும். அந்த காலத்தை நாம் வந்து பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அது எந்த காலத்தை வந்து அவர் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அந்த வடிவமைப்பு கொடுத்துள்ள நாள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்னது, எப்பயுமே பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளை நீங்கள் வந்து எப்பயுமே மறக்கக்கூடாது. பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய நாளை எப்பயுமே நீங்கள் மறக்கக்கூடாது. அந்த பிரதோஷத்தின் கடைசி இருபத்தி நாலு நிமிடங்கள், நாலரை டு ஆறு தான் பிரதோஷம். அந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து என்ன சொன்னால் உலகமே வந்து என்ன சொன்னால் கர்ம வினையின் பிடியிலிருந்து அப்படி நிர்மூலமாக இருக்கும். கர்ம வினையின் பிடியிலிருந்து தப்பிச்சு நிற்கும். அந்த நேரத்தில் சிவமந்திரத்தை நாம் நூற்றி எட்டு தடவை சொன்னோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம கர்ம வினைகள் வந்து என்ன சொன்னோன்னா குறைந்து நல்ல ஒரு பாக்கியங்களை அடைவதற்குண்டான ஒரு விஷயம் கிடைக்கும். இதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் நாலரை டு ஆறு பிரதோஷம் தான். உண்மையாகவே பிரதோஷம் தான். இந்த நாளில் கூட கடைசி இருபத்தி நாலு நிமிடங்கள் அந்த நாலரை மணியிலேருந்து சாரி அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இருக்கிற டைம் வந்து என்ன சொன்னான்னா எந்த கர்மாவும் பீடிக்காத ஒரு டைம். எந்த கர்மாவும் பீடிக்காது. எந்த கர்மாவும் பீடிக்காத ஒரு டயத்தில் நாம் வந்து கர்ம வினைகளை நீக்கும் பொருட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, சிவமந்திரத்தை நாம் வந்து ஓம் நமச்சிவாய சிவை நம, ஓம் நமச்சிவாய சிவாய நம நூற்றி எட்டு தடவை சொல்ல சொல்ல நமக்கு என்ன சொல்லலாம்னா வந்து கர்ம வினைகள் வந்து குறையும். அப்போ நம்ம காலையில் எந்திரிக்க பெட்டில் பெட்டை விட்டு எந்திரிக்கிற வரைக்கும் வந்து என்ன சொன்னால் கர்ம வினை, அதை பெட்டை விட்டு காலை வச்சோன்னா கர்ம வினை வந்து என்ன சொன்னானே ஸ்டார்ட் ஆயிடும். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்லலாம்னா, உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் வருகின்ற என்னைக்கு வருகிறதோ, பிரத திரையோதசி திதி வருகின்ற நாளோடு உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு நீங்கள் வந்து லீவு போட்டுட்டுனாலும் என்ன சொல்லலாம்னா சிவன் கோவிலில் போய் வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க.
அப்போ சிவன் கோயிலில் போய் வந்து அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது அக்கேரட்டாக உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பாக குறைஞ்சிடும். இதை நம்ம பஞ்சாங்கம் பார்க்க தெரியணும். அந்த பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சு வந்து என்ன சொன்னால் அதை நல்லா குறித்து வைக்கணும். அதை குறித்து வச்சு என்ன சொன்னான்னா, நாம் இந்த செயல்பாடுகளை வந்து செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய கர்ம வினையை வந்து வருடத்தில் ஒரு முறையாவது பிரதோஷமும் பிரதோஷமும் நம்முடைய நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். அதுதான் நமக்கு வந்து என்ன சொன்னால் கர்ம வினையை வந்து இலகுவாக போக்கிக் கொள்ளக்கூடிய கூடிய நாள். அந்த நாளில் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணி அந்த பிரதோஷத்தின் முடிவுரையில் இருக்கின்ற இருபத்தி நாலு நிமிடம் நாம் வந்து சிவமந்திரங்களை சொல்ல சொல்ல இந்த உலகமே வந்து என்ன சொல்லலாம்னா என்ன செய்யும்னா கர்மத்தின் பிடியில் தப் இருந்து அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் கூட அதற்கு கர்மங்கள் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறத வந்து உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த பிரதோஷமும் உங்களுடைய நட்சத்திரம் வருகின்ற நாளை குறித்து வைத்து அன்னைக்கு பிரதோஷத்திற்கு உங்களால் முடிஞ்ச வந்து நந்திக்கு அபிஷேகத்திற்கோ எது ஒன் ஏதோ ஒன்று வந்து உங்களுடைய கையால் நீங்கள் வாங்கி கொடுத்து அந்த ஒன்றரை மணி நேரம் நேரம் வந்து நீங்கள் பிரதோஷ வழிபாடை பாருங்கள். பார்த்தால் உங்களுடைய கர்ம வினை தீரும். அதற்கடுத்து இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது சில பேர் எல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க, நீங்களும் இனிமேல் கடைப்பிடிக்க ஆரம்பிங்க. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா, சனிக்கிழமை வரும் பிரதோஷத்திற்கு பயங்கரமான மரியாதை. சனிக்கிழமை ஒரு பிரதோஷம் வருகிறது என்று சொன்னால் அந்த பிரதோஷத்திற்கு பயங்கரமான மரியாதை உண்டு. அந்த சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷத்தில் வந்து நாம் என்ன செய்யணும்? சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷத்திற்கு மரியாதை மதிப்பு எல்லாமே ஜாஸ்தி. வளர்பிறையில் ஒரு ஒரு தடவை வந்தாச்சுன்னா ரெண்டாவது தடவை மறு தடவை வந்து என்ன சொன்னான்னா அந்த பிரதோஷம் சனிக்கிழமை சேர்ந்து வரும். ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை வரும். அது ஒரு வருஷத்தில் ஒரு தடவை, ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை வரும். இதை நீங்கள் கணக்கு பண்ணி வச்சு என்ன சொல்லலாம்னா வந்து முதல் நாள் இரவு கொஞ்சம் வந்து சாதம், கொஞ்சம் சாதத்தை வந்து பொங்கு பொங்க சொல்லுங்கள். பொங்க சொல்லி வந்து என்ன சொன்னான்னா நல்லா கொஞ்சம் ஆறு ஆறுன பிறகு என்ன சொன்னால் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலை அந்த சாதத்தை புழிஞ்சு நீட்டாக வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா தாளிதம் பண்ணி அதில் ஊடால வந்து என்ன சொன்னால் நார்த்தங்காய் ஊறுகாய் நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டு நல்லா வந்து தாளிதம் பண்ணி சாமி முன்னாடி வச்சு சாமி முன்னாடி வச்சு ப்ரே பண்ணி அழகாக ஒரு வாழை இலையில் நீங்கள் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் தொட்டுக்கிடுறதுக்கு வாங்கிக்கிடுங்க. வாங்கிக்கிட்டு அழகாக அந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு, இதுக்கு பேர் வந்து என்ன சொன்னான்னா ஐஸ் பிரியாணின்னு பேர். ஐஸ் பிரியாணி, ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவாங்க. இதை நான் இருபத்தஞ்சி வருஷத்திற்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் சொல்ல கேட்டு ரெகுலராக வந்து சனி பிரதோஷம் வருகின்ற அன்று பூரா வீட்டில் தயாரிக்க சொல்லி வந்து கண்டிப்பாக சாப்பிடுவேன். இதனால் என்ன பலன் கிடைக்கும்னா, இருபது வருஷத்திற்கு முன்னாடி நம்ம ஜாதகம் பார்த்துருந்தோன்னா அவன் ஜா அவனுடைய நட்சத்திரம் நான் வந்தோன்னே ஞாபகம் வந்துடும். ஞாபக சக்திக்கு அற்புதமான பொக்கிஷம் சனி பிரதோஷம். சனி பிரதோஷத்தன்னைக்கு எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லான்னா வந்து அவன் போய் வந்து என்ன சொல்லான்னா வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணுகின்றானோ அவனுக்கு சனியோடைய கொடுமைகளிலிருந்து கண்டிப்பாக க விடுதலை வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த சனி பிரதோஷத்தை அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து ஒரு அற்புதமான மந்திரம். தசரதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து சனி வருகின்ற போதெல்லாம், ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து சனி வருகின்ற காலம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் உன்னை இப்போ கும்பத்தில் இருக்கிறாரு, மீனத்தில் ரெண்டு வருஷம், மேசத்தில் ரெண்டு வருஷம், அப்போ இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகள், ஆறு ஆறரை ஆண்டுகள் கழித்து ஏழு ஆண்டுகள் வச்சுக்கணும். ஏழு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் வந்து வந்து ஏழு பத்தா எழுபது, ஏழு ரெண்டா பத்து, எண்பத்தி நாலு மாதங்கள் கழித்து கண்டிப்பாக சனி ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து நான்கு பாதங்களில் உட்காரும்போது, நான்கு பாதங்களில் உட்காரும்போது உலகத்தில் ஒரு பெரிய கொடிய பஞ்சம், ஒரு பெரிய பிரச்சனை தலை விரித்து ஆடும். இதெல்லாம் எப்போ வேணாலும் குறித்து வச்சுக்கிடணும். சனி சனி வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஏன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கு வந்து ரெண்டரை வருஷம். அப்போ ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஒரு வருஷத்திற்கு முந்நூற்றி அறுபது நாளைக்கு வைங்க, எழுநூற்றி ரெண்டு வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது ஒரு நூற்றி எண்பதும் தொள்ளாயிரம், எழுநூற்றி இருபது ப்ளஸ் நூற்றி தொள்ளாயிரம். அப்போ என்ன சொன்னான்னா ஒம்பது பாதம், ஒம்பது பாதத்திற்கு ஒரு பாதத்திற்கு வந்து சனி நூறு நாள் நிற்பார். ஒரு பாதத்துக்கு நூறு நாள் நிற்பார். அதில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் நூறு நாள் கன்ஃபார்ம்டு. அப்போ அப்போ தொள்ளாயிரம் நாள் வந்து ரெண்டரை வருஷம். அப்போ ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு சனீஸ்வர பகவான் வரும்போது உலகத்தில் பெரிய பிரச்சனை இருக்கும். பிரச்சனை, கொடூரங்கள், தன்மைகள், சனியால் பெரிய கஷ்டம், மக்கள் பீடிக்கப்படுகின்ற ஒரு நிலை வரும். வராதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னும் ஏழு வருஷம் எல்லோரும் உயிரோடு தான் இருப்போம் இருப்போம். அப்போ வரும்போது அப்போ வந்து என்ன கொடிய பஞ்சம் தலைவிரித்தாடும் தலைவிரித்தாடும். அப்போ தசரத மன்னன் வந்து என்ன செஞ்சான்னா, அவனுடைய மக்கள் வந்து அந்த கொடும் பஞ்சந்திரத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக சனீஸ்வர பகவானிடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து வேண்டுதல் வைக்கிறான். என்னுடைய மக்கள் வந்து ரொம்ப கொடுமையில் பீடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சுலோகம் சொன்னான். சனியை வசமாக்கக்கூடிய ஒரு சுலோகம். இது எல்லாரும் யாருக்கும் கண்டிப்பாக தெரியாது. நீலாஞ்சன சாமவாசம்னு சொல்லுவீங்க, அதற்கடுத்து வேறு என்னமோ சொல்லுவீங்க. ஆனால் நான் சொல்லுகின்ற ஒரு சுலோகம் எனக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். திவ்யாக்கிருதம் சுயசோஸ்திரம் படோதிக மாணவ யாகவாரம் தவிவாரம் வாபீடம் முஞ்சாமி முஞ்ஞாமி தஸ்யவே. திவ்யாக்கிருதம் சுயசோஸ்திரம் படோதிக மாணவ யாகவாரம் தவிவாரம் வாபீடாம் முஞ்ஞாமி தஸ்யவே. இந்த மந்திரத்தை சொல்லி சனியை தன் வசமாக்கி தன்னுடைய நாட்டு மக்கள் பஞ்சத்திலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழியை தசரதன் சனீஸ்வரனிடம் வந்து மன்றாடி வந்து அவனை ஒரு தன் ஒரு இணக்கத்துக்கு கொண்டு வந்து இந்த மந்திரம்தான் சனியை வசமாக்குவதற்கு சொன்ன மந்திரம். இதில் நீங்கள் நெட்டில் தட்டு பார்த்தா இது வராது, வேறு மந்திரம் வரும். ஆனாலும் வந்து அதை உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்காது. எனக்கு வந்து இது முன்னமே வந்து இருபத்தஞ்சி வருஷம் உங்களுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்தது. திவ்யாக்கிருதம் சுயசோஸ்திரம் படோதிக மாணவ யாகவாரம் தவிவாரம் வாபீடம் முஞ்ஞாமி தசேவை அப்படிங்கிற மந்திரத்தை குறித்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி போட்டு வச்சுக்கிடுங்க, தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தால் சனியோடைய கொடூரமான தாக்குதலிலிருந்தும் ஆயில் பங்கத்திலிருந்தும் ஆயில் கண்டத்திலிருந்தும் இந்த மந்திரத்தை சனி தசை நடப்பவர்கள், ஏழரை நடப்பவர்கள், உயிருக்கு மன்றாடி கொண்டிருக்கின்ற நபர்கள், ஐசியூவில் இருக்கிற நபர்கள் இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். சனீஸ்வர பகவான் கொஞ்சம் ஏறெடுத்து பார்ப்பார். இந்த மந்திரத்திற்கு அவ்வளோ வேலீசன் உண்டு. சனி பிரதோஷத்துக்கு அவ்வளோ வேலீசன் உண்டு. உங்களுடைய நட்சத்திரத்தோடு வருகின்ற பிரதோஷத்திற்கு நிறைய வேலீசன் உண்டு. அப்போ சனி தொந்தரவு குறைய வேண்டும், தொழிலில் பெரிய விருத்தி அடைய வேண்டும், தொழிலில் பெரிய சக்சஸ்களை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், சனியால் ஏற்படக்கூடிய தாழ்வு மனப்பான்மைகள் போக வேண்டும் என்று நினைப்பவர்கள், இந்த சனியோடைய இந்த மந்திரத்தை நீங்கள் படித்து வைத்து கொள்ளுங்கள், தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா போராட்டம் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். கடைசியாக ஒரு தடவை சொல்கிறேன். திவ்யாக்கிருதம் சுயசோஸ்திரம் படோதிக மாணவ யாகவாரம் தவிவாரம் வாபீடாம் முஞ்ஞாமி தஸ்யவை. இவ்வளோதான். இதை வந்து என்ன சொன்னேன்னா வந்து நெட்டில் வராது, வேறு வரும். அப்போ வந்து இதை உறுதலாக செய்யுங்கள். கண்டிப்பாக பிரதோஷம் என்பது ஒரு மதிப்புமிக்க ஒரு அற்புதமான திதி. பிரதோஷம் என்பது மதிப்புமிக்க அற்புதமான திதி. அந்த திதியோடு உங்களுடைய நட்சத்திரம் சேர்ந்து வரும்போது என்ன வேலை கிடந்தாலும் பிரதோஷ வழிபாடு பண்ணிடுங்க. சனிக்கிழமை பிரதோஷம் வரும்போது உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்ன ஐஸ் பிரியாணி போட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? எல்லா மனிதரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா காகத்திற்கு காலையில் சாதம் வைக்கும். காலையில் சாதம் வைக்கும்போது என்ன சொன்னான்னா வந்து சனிக்கு ரொம்ப பிடித்தமானது பழைய சாதம் தான். அப்போ வீட்டில் வந்து எப்பயுமே ராத்திரி சாப்பாடு கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு நூறு கிராம் அரிசினாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா வேக போட்டு அந்த அரிசியை வந்து அந்த அந்த சாதத்தை தண்ணீர் ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் எள்ளை கலந்து லைட்டாக எள்ளை கலந்து அந்த சாதத்தை வந்து நீங்கள் வை வச்சு அந்த காக்காய் எடுக்கும்போது உங்களுடைய கர்ம வினை வந்து நூறு பெர்சன்ட் குறையும். நீங்கள் உளுந்த வடை வாங்கி வைக்கலாம், எல்லாம் வாங்கி வைக்கலாம், தோசை கூட காலையில் ஒன்று சுட்டு போடலாம். அதெல்லாம் வந்து பசிக்கு உணவு கொடுக்கீங்க காகத்திற்கு. ஆனால் கர்ம வினையை தீர்ப்பதற்கு முதல் நாள் நூறு கிராம் அரிசி வேக போட்டு அதை பழைய சாதமாக தண்ணீர் ஊற்றி வைத்து மறுநாள் காலை அதை புழிஞ்சி இத்தனைக்கான எள்ளை தூவி நல்லா பிணைஞ்சி அழகாக கொண்டு என்ன சொல்லலான்னா காகத்திற்கு வைத்தீர்கள் என்று சொன்னார். இதோடு இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொன்னான்னா அந்த பழைய சாதம் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் எள் ப்ளஸ் கிறிஸ்மஸ் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, உலர் திராட்சை, இதையும் சேர்த்து வைத்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தட்டில் கொண்டு வைங்க. காகம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஜெகஜோதியான சனீஸ்வர பகவானால் பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு என்று கூறி இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.